JAYAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பதிவு.
சிம்ம ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் அல்லது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் எப்போ அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாங்க. சிம்ம லக்னம், இந்த இது வந்து ஒரு ஸ்திர லக்னம், இது ஒரு ஆண் லக்னமும் கூட. இந்த ஸ்திர லக்னத்தில் மூன்று நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. ஒன்று மக நட்சத்திரம், இன்னொன்று பூர நட்சத்திரம், மூன்றாவது உத்திரம் நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களுமே இந்த சிம்ம ராசியில் இருக்குது. இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி அப்படின்னாலே எனக்கு முதல்ல சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி போனால் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பண்பு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசி பர்சன் இருந்தாங்கன்னா ஒரு இடத்த வந்து அவங்க தான் தங்களோட கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க, தன்னோட கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. அதுக்காக டாமினேட்டிங் பர்சனை நம்ம எடுத்துட முடியாது. நம்ம இங்கே நல்லா மேற்போக்காக நீங்கள் வந்து மேம்போக்காக பார்க்கும்போது டாமினேட்டிங் பர்சன் மாதிரி, ஆனால் டாமினேட்டிங் பர்சன் கிடையாது. அவங்க எல்லா உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்குற மாதிரியும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் அந்த பிளேஸ் இருக்கும். எப்பயுமே நகைச்சுவை உணர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் புதன், கம்யூனிகேஷன் கொடுக்கக்கூடிய புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நகைச்சுவை உணர்வு இருக்கும். அதே சமயத்தில் அவங்க சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் ஒரு ஸ்கூலாக இருந்தால் ஒரு ஸ்கூல் பீப்புள் லீடராக இருப்பாங்க, காலேஜாக இருந்தால் காலேஜோட லீடராக இருப்பாங்க. இருக்கக்கூடிய ஒர்க் என்விரான்மெண்ட்டில் கூட தன்னை சுற்றி எப்போவுமே ஒரு பத்து பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்துக்கே உரித்தான ஒரு பண்பு. அந்த இன்னொரு விஷயம், இந்த வீடியோவோட நோக்கம் வந்து இப்போ ஒருத்தர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாரு அல்லது ஒரு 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 ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி ஏதோ ஒரு விஷயம் வருது, நமக்கு அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அது வந்து சொல்கிறதுக்காக தான், கொஞ்சம் ஜாக்கிரதையாக ப்ரிகாஷனரியாக நீங்கள் இருக்கிறதுக்காக தான் சொல்கிறத தவிர ஒருத்தரோட மனசை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ முன்கூட்டியே ஒருத்தருக்கு பயத்தை கொடுக்கறதோ இந்த பதிவோட நோக்கம் இல்லை அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே சொல்லிக்கிறேங்க. சரிங்களா? இப்போ இந்த சிம்ம லக்னத்துக்கு முதல்ல ஆகவே ஆக வர வரவே வரக்கூடாத ஒரு திசை அல்லது ஆகாத திசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல்ல நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சனி திசை. சனி இந்த லக்னத்துக்கு ஆறு கூடியவராக வரார், ஏழு கூடியவராக வரார். ஆறு ஏழு கூடிய சனி இந்த லக்னத்துக்கு ஆகவே ஆகாத ஒரு கிரகம். சரிங்களா? இப்போ சனிக்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்கும். உங்க எல்லாரையும் கேட்டால் சனியோட காரகத்துவம்னா முதல்ல சொல்லக்கூடியது ஆயுர்காரகன் சனி அப்படிங்கிற ஒரு விஷயம். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் ஒன்றும் புதுசாலாம் கண்டுபிடிச்சிட்டு வரேன். இன்னொரு விஷயம், அது மட்டும் இல்லாமல் சனி வந்து ஒருத்தர் வந்து பயப்படுறாரு, ஆயுள் பயம் மட்டும் இல்லை, எந்த பயமாக இருந்தாலுமே, ஏன்னா ஆயுள் பயத்துக்கும் சனி தான் காரணம். ஒரு ஜென்ரலாக ஒருத்தருக்கு பயம் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கு சனி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரகத்துவத்தை வந்து வைப்பார். அதே மாதிரி தீராத கடன், ஏன் கடன்னு சொல்லாமல் தீராத கடன்னா, சனியோடைய பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கடன் வாங்குவார், அதை அடைக்க போவார், திரும்பவும் அதை அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குவார். அப்படியே வந்து கடன் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம் போயிடும். அதே மாதிரி ஒரு ஒரு வியாதி வந்துன்னு கூட வைங்களேன், லாங் டேர்ம் இல்னஸ் அப்படிங்கிறது கூட இந்த சனி தான் அதுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு காரகத்துவத்தை ஏற்படுத்துறது. அதே மாதிரி சோம்பேறித்தனம், இந்த சோம்பேறித்தனத்துக்கு மிக முக்கியமான கார காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சனி தான். அதே மாதிரி தடைகளை கொடுக்கறது, நிறைய தடைகளை ஏற்படுத்துறதும் இந்த சனி தான். இன்னொரு உடல் அமைப்புகள் எல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது பற்களை வந்து சனிக்கு உதாரணமாக சொல்லலாம், கால்கள் அப்படிங்கிறது சொல்லலாம், கால் எலும்புகளை சொல்லலாம் சொல்லலாம் எலும்பு உடையிறது, அதுக்கு வந்து நம்ம செவ்வாயும் வச்சு தான் பார்க்கணும். பட் சனிக்கும் அது ஒரு காரகத்துவம் அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? அதே மாதிரி நாள்பட்டதான் நிறைய சொன்ன மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வியாதிகள், நீண்ட நாட்களாக இழுத்து இழுத்து போகக்கூடிய ஒரு ஒரு கேஸே இருக்குன்னு வைங்களேன், ஏதோ ஒரு வழக்கு இருக்குன்னா கூட அது ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னா அவங்களை சனி தசை இருந்ததுன்னா ரொம்ப நாள் இழுத்துட்டு போகிறதுக்கு கூட அதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. எதையுமே கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி ரொம்ப நாளைக்கு எடுத்துகிட்டு போச்சுன்னா அதுக்கு சனி தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக அங்கே இருப்பார். சரிங்களா? சரி, இப்போது இந்த சிம்ம லக்னக்காரருக்கு சனி தசை வரவே கூடாதுங்கிற. ஏன் அப்படின்னா சனி வந்து ஆறு கூடியவராக வரார், அதே மாதிரி ஏழு கூடியவராக வரார். ஆறாம் இடம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னா வம்பு, வழக்கு, நோய் நொடி, வியாதி, எதிரி, கடன் தொல்லை, கோர்ட்டு கேஸு, விவாகரத்து. அதுக்கப்புறம் வேலைன்னு வந்துட்டு அது வந்து ஒரு ஒரு நிறுவனத்தின் கீழே வேலை செய்கிறது. சரிங்களா? எம்ப்ளாயியாக வேலை செய்கிறது, அதுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் இடம் அப்படிங்கிறது எம்ப்ளாயரை குறிக்கிறது, ஆறாம் இடம் வந்து எம்ப்ளாயியை குறிக்கிறது. அது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் இந்த ஆறு கூடிய தசை வருது அப்படின்னாலே நான் மேலே சொன்ன விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயத்துல போய் அந்த சிம்ம லக்னக்காரர் அப்படிங்கிறது மாட்டுவதற்கான சூழல் அப்படிங்கிறது உண்டு. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த சனி சுப கிரகங்களால் பார்க்கப்படாமல் இருந்தாலோ அல்லது சுப கிரகங்களுடைய தொடர்பில் இல்லாமல் இருந்தாலோ அவர் இது போன்ற பிரச்சனைகள் மாட்டுவதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படும் சிம்ம லக்னக்காரருக்கு. சரிங்களா? சரி, சப்போஸ் இந்த விதியை வந்து இப்போ நான் சிம்ம ராசிக்காரவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஏன் நம்ம மற்ற நட்சத்திரம் சொல்ல முதல்ல உத்திரம்னா காரணம் இருக்குது. இப்போ உத்திர நட்சத்திரம் பிறக்கும்போது சூரிய தசையில் இருக்கும், அடுத்து சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசைக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து சனி தசை அப்படிங்க. ஏன்னா மற்ற முதல் ரெண்டு நட்சத்திரங்களுக்குலாம் வந்து சனி தசை வருவது வந்து கொஞ்சம் தாமதம். ஏன்னா உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். இந்த சனி தசை அப்படிங்கிறது வருது. சனி தசை வந்தால் கொஞ்சம் பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ அந்த சனி வந்து நல்ல கிரகங்கள், என்ன நல்ல கிரகங்கள், யார் உங்களுக்கு நல்ல கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் என்னதான் உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் ஆதிபத்தியத்துக்கு போனாலும் சந்திரன் முழு சுப கிரகம். சரிங்களா? இப்போ சந்திரனோடு சனி சேருவது அவ்வளவு நல்ல விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் ஒரு பௌர்ணமி சந்திரன், ஒரு பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அல்லது ஒரு வளர்பிறை சந்திரனுடைய பார்வை. ஏன்னா பௌர்ணமி சந்திரன் நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னா அப்போ சூரியனையும் சனியும் நம்ம சேர்க்கிற மாதிரி அது இன்னும் கெடுபலன் அது இன்னும் கூட சேர்த்து செய்யும். பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், ஒரு வீடு முன்னாடி அல்லது ஒரு வீடு முன்னாடி அப்படி இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சந்திரன், அந்த அமைப்புகளில் இருக்கக்கூடிய சனி நிச்சயமாக சுபத்துவப்படுத்தப்படுவார். அல்லது பௌர்ணமி நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரன், சனியை நெருங்கிட்டு இருக்கக்கூடிய சந்திரனும் நிச்சயமாக அந்த சனி அப்படிங்கிறது உங்களுக்கு சுபத்துவப்படுத்தப்படும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குரு. குரு உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்து கூடியவராகவும் எட்டு கூடியவராகவும் வருகிறார். சரிங்களா? ஐந்தாம் இடம் நல்லது, திரிகோண திரிகோணஸ்தானம். எட்டாம் இடம் அவ்வளவு இருந்தாலும் குரு அடிப்படையில் ஒரு முழு சுபகிரகம் அப்படிங்கிறது எப்பவுமே மறந்துடக்கூடாது. அப்போ குருவோடு சேர்ந்துருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உங்களுக்கு பெரிய கெடுதல்களை செய்யாது. ஏன்னா அது எட்டு கூடிய பலனையும் பிற்பகுதியில் அது செய்யும். அது எப்போ செய்யும் அப்படிங்கிறது ஒருத்தரோட சார்ட்டை எடுத்து பார்த்தா தான் தெரியும். அது எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதா இல்லை ஐந்தாம் இடத்தோட தொடர்பு கொள்ளுதா அதை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் குரு அடிப்படையில் ஒரு சுபகிரகம். இப்போ குருவும் சனியும் சேர்ந்து எட்டு டிகிரிக்குள்ளே இருக்குது, எட்டு பாய்க்குள்ளே இருக்குது. பாகை டிகிரி ரெண்டுமே ஒன்று தாங்க. ஏன்னா இது சம்மந்தமாகவே நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போன தடவை போட்டு வச்சிருந்தீங்க. பாகை அப்படிங்கிறது தூய தமிழில் சொல்லும்போது அது வந்து பாகைன்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் அது வந்து டிகிரி. ரெண்டுமே ஒன்று தான். சில சமயங்களில் நான் மாற்றி சொல்லுவேன், ரெண்டுமே ஒன்று தான்.
சரிங்களா? இப்போ ரெண்டு பேருமே எட்டு டிகிரிக்குள்ளே இருக்கிறாங்க, எட்டு பாய்க்குள்ளே இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று கலத்திரத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ குருவும் சனியும் சேர்ந்துருதுன்னா அந்த சனி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை நிச்சயமாக செய்வது கிடையாது. ஒரே ஒரு நல்ல விஷயம், சனி வந்து எட்டாம் இடத்துல போய் இருந்தது அப்படின்னா ஆயில கூட கொடுக்கும். எண்பது வயதுக்கு மேல் ஒரு நீடிய ஆயில் அப்படிங்கிறது கொடுக்கும். பட் இருந்தாலும் அவருக்கு வரக்கூடிய தசைகள் மற்ற விஷயம் நம்ம பொறுத்தவரை, பட் பொதுவாக சனி எட்டாம் இடத்துல இருந்து ஆயில் மட்டும் கூட கிடைக்கும். சனி எட்டாம் இடத்துல இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அது வந்து ஆயிலை வந்து கூட கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சரி, இப்போ எனக்கு வந்து சனி தசை வந்துருச்சு. அந்த சனி வந்து நான் அதே மாதிரி இன்னொரு விஷயம், சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு வந்து மூன்று கூடியராக வந்தாலும், ஏன்னா மூன்று கூடியர் வந்து ஸ்திர லக்னங்களுக்கு நல்லது செய்யாதிலே பாதகாதிபதியாக இருந்தாலும் அதுவும் வந்து அடிப்படையில் வந்து ஒரு நல்ல கிரகம். சுக்கிரனோடு சே சுக்கிரனுடைய பார்வை சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறத விட சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சனி கொஞ்சம் நல்ல விஷயத்தை அது ஏற்படும் தன்னுடைய திசைகளில். சுக்கிரன் கெட்டு போயிடுறார், அது வேற விஷயம். சுக்கு சனியால் பார்க்கப்பட்ட சுக்கிரன் கெட்டுறார், ஆனால் சுக்கிரனுடைய பார்வை சனியை கொஞ்சம் அதனுடைய கெடுபலன்களை குறைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன் இந்த இடத்துல. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புரிதல் அப்படிங்கிறது இருக்கும் நான் நம்புறேன். ஏன்னா சனி அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்துல வந்து சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டாதான் அதனுடைய கெடுபலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக சூரியனால் பார்க்கப்படக்கூடாது, சூரியனால் சேர்ந்திருக்கக்கூடாது, சனி செவ்வாய் சேர்ந்திருக்கவே கூடாது, அவர் சனி ராகு கண்டிப்பா இருக்கவே கூடாது. இது இதுங்களெல்லாம் சேர்ந்திருந்ததுன்னா கெடுபலன்கள் அதிகமாகவே நடக்கும் அப்படின்னு சொல்றேன். போதாததுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து ஏழரை சனி வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நான் அதே உங்களுக்கு உதாரணம் கொடுக்குறேன், இப்போ ரீசெண்டான உதாரணமே கொடுக்குறேன்னா, இப்போ சிம்ம ராசிக்காரருக்கு வந்து கடந்த ஏழரை சனி அமைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும், அதில் உங்கள் ராசியில் பிரயாணம் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்களில் சிம்ம ராசியிலேயே அந்த சனி அப்படிங்கிறது பிரயாணம் பண்ண வரைக்கும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கும். அதே காலகட்டத்தில் உங்களுக்கு சனி சனி தசை நடந்திருந்ததுன்னா, ஏன்னா நீங்கள் சிம்ம லக்னம், ஆனால் உங்களுக்கு ராசி எந்த ராசியை வேணா இருக்கலாம், பன்னெண்டு ராசியில் எந்த ராசியை வேணா இருக்கலாம். ஏன்னா இது சிம்ம ராசிக்காரர் அப்படின்னா அவங்களுடைய ரொம்ப பிற்பகுதி வாழ்க்கையில தான் அது வரும். அதனால தான் நான் மேலே சொன்னேன், இந்த பதிவு வந்து அதிகமாக லக்னக்காரர்களுக்கு ரொம்ப இது ஒத்து வரும். நான் சொல்றது புரியல. அப்போ வேற ராசிக்காரங்க பார்க்கணும் உங்களுக்கு அந்த புத்திகள்லாம் வருது இல்லைங்களா, வேற வேற தசையை கூட உங்களுக்கு வந்து புதன் தசையா இருக்கலாம், ஆனால் அதில் சனி புத்தி வந்தால் கொஞ்சம் பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? வேற தசைகள் இருந்தால் கூட புத்திகளில் சனி வந்தாலும் உங்களுக்கு அதுக்கான பாதகங்களை அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஒருவேளை வந்து இப்போ சிம்ம ராசிக்காரங்க அந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த பதிவு வந்து அதிகமான லக்னத்துக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேங்க. இப்போ அடுத்தது ரெண்டாம் பட்சமாக நம்ம பார்த்தோம்னா சுக்கிரனுக்கு வந்துடுறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், சனியினுடைய திசை அப்படிங்கிறது வந்து பத்தொம்போது வருஷம். அப்போ பத்தொம்போது வருஷமும் உங்களுக்கு கெடுபலனை தான் அந்த சனி அப்படிங்கிறது கொடுக்கும். சனி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, தொடர்பு பெறக்கூடிய இடத்தை பொறுத்து அதனுடைய கெடுபலன்கள் அப்படிங்கிறது நடக்கும். சரிங்களா? இப்போ அதுவே வந்து இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து இப்போ இப்போ சனி வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காருன்னு வைங்களேன். இப்போ ஆறாம் இடத்தை வச்சு நம்ம பேசுறோம். ஏழாம் இடம் உங்களுக்கு தெரியும், திருமண ஸ்தானம் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியது, பிஸ்னஸ் பண்ணக்கூடியதை பற்றியும் நம்ம எடுக்கக்கூடியது ஏழாம் இடம். இப்போ அந்த இடத்துல சனி இருந்து சனி இருந்ததுன்னா தங்களுடைய லக்னத்தையே அல்லது உங்கள் ராசியே பார்க்க போறார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இப்போ துலாத்துல குரு இருக்கார் அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். இப்போ துலாத்துல இருக்கக்கூடிய குரு இப்போ சனியோட அஞ்சாம் பார்வையை பார்ப்பார், அப்படிதானே? இப்போ ஐந்தாம் பார்வையை பார்த்தால்னா அந்த சனி தன்னுடைய கெடுபலன் நிச்சயமாக குறையும். அப்போ அங்கே குருவினுடைய நல்ல விஷயங்களை வந்து சனி எடுத்து தன்னுடைய திசைகளை பெரிய கெடுபலனை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது நீங்கள் புரியும். அதனால உங்கள் சார்ட்ல சனி எங்கே இருக்கார், அதுக்கு சுபகிரகங்களால் பார்க்கப்படுது அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் வந்து பயப்படணுமே தவிர சனி தசை வந்துருச்சு நமக்கு வந்து நல்ல பலன்கள் செய்யாது அப்படிங்கிற விஷயத்து வரும். ஆனால் சனி தசை பொதுவாக உங்கள் லக்னத்துக்கும் உங்கள் ராசிக்கும் நல்ல பலன்களை அது செய்வது கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்ததாக சொல்லக்கூடிய வந்து சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் வந்து ஸ்திர லக்னங்களுக்கு வந்து மூன்று எட்டு ஒன்பது கொஞ்சம் பெரிய நல்ல பலன்களை செய்வது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா பாதக மாரகஸ்தானம் இல்லையா, மூன்று எட்டு ஒன்பது. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம சுக்கிரன் அப்படின்னு சொல்லி வந்துட்டோம்னா, சுக்கிரன் அப்படின்னாலே எனக்கு முதல்ல ஞாபகம் வருது செலவு பண்ணுறதாங்க. அதே மாதிரி அழகு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்குன்னு வைங்க. நல்லா இருக்குன்னா என்ன, சுபகிரகங்களாலேயோ பாவகிரகங்களாலேயோ அது பார்க்கப்படாமல் தனித்து அது சும்மா இருந்தாலே போதும், அதை தனித்து அந்த சுக்கிரன் இருக்கு. இன்னொரு விஷயம், சுக்கிரன் நீசமாக இருக்கக்கூடாது. சுக்கிரன் எங்கே நீசம்? கண்ணியில் நீசம். கண்ணியில் சுக்கிரன் இல்லாமல் வேற இடங்கள்ல எந்த பாவகிரகங்களாலையும் அது பார்க்கப்படாமல் இருந்தாலே அந்த ஜாதகர், அந்த நபர் தன்னை ரொம்ப வந்து என்ன சொல்றது, வெளியே போகும்போது ரொம்ப அழகாக தன்னை காமிச்சுப்பார். தன்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லையாக இருக்கட்டும், தான் போகிற போடக்கூடிய மேக்கப்பாக இருக்கட்டும், மேக்கப்னு சொல்கிறத விட அப்பியரன்ஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். இப்போ வெளியில் போகணும் அப்படின்னாலே வந்து எல்லாரும் கூலர்ஸ் எடுத்து போகணும் அப்படிங்கிறது கூட, பிளேசஸ் போடணும் அப்படிங்கிறது கூட நான் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல, நார்மலாக ஒரு ட்ரெஸ் பண்ணால் கூட வெளியில் போனால் கூட கண்டிப்பாக நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் நான் வெளியில் வருவேன், இல்லை குளிக்காமலாம் நான் கண்டிப்பாக வரமாட்டேன். வெளியில் போகிறோம் அப்படின்னா கூட ரொம்ப நீட்டாக போகக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது சுக்கிரன். இதுவே சுக்கிரன் உச்சமானா நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படியே அதிகமாகும், ரொம்ப அதிகமாகும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாருக்காக இருந்தாலும் பொருந்து வரும். இப்போ உங்களோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் கெட்டு போயிட்டார். எப்படி கெட்டு போயிட்டார்? சுக்கிரன் ராகு சேர்ந்து எட்டு டிகிரிக்குள்ளே போய் உட்காந்துருச்சு, இல்லை எட்டு பாய்க்குள்ளே இருக்குது, ஐந்து டிகிரிக்குள்ளே சுக்கிரனும் ராகுவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வெளில போனால் கூட சாதாரணமாக கையில் கட்டிட்டு அவர் பாட்டு போவார் வருவார். எங்கே இருந்தாலும் நான் இப்போ வந்து நான் கிராமப்புறங்கள் நகரப்புறங்கள் அப்படிலாம் பிரிச்செல்லாம் பேசலை. அவர் அது வந்து அந்த அப்பியரன்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டார். பார்க்குறவங்களாம் கேட்பாங்க, என்னப்பா நீ இவ்வளோ பெரிய ஆளு, நீ இப்போ சாதாரணமாக கையில் கட்டி இதில் என்ன இருக்குது, கேட்டால் சொல்ல போகிறேன், நான் வெளியில் சாதாரணமாக கையில் கட்டிட்டு போனேன் என்ன அதுனா அவமானமா என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல அது சரிதான். ஆனால் நான் ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன், அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்க்குலாம் இவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அந்த சுக்கிரன் ராகு வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த எட்டு பாய்க்குள்ளே சேர்ந்து வரணும். ஒரு டிகிரியாக இருக்கலாம், ரெண்டு பேரும் ஜீரோ டிகிரியில் இருக்கலாம், மூணு டிகிரியாக இருக்கலாம், அஞ்சு டிகிரி இருக்கலாம், அதிகபட்சம் எட்டு பாய்க்குள்ள அது இருக்கக்கூடிய அளவை பொறுத்து அவங்க எவ்வளோ வந்து தன்னை ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற சொல்லுவோம். இன்னொன்று, சுக்கிரன் நீசமாக இருந்தாலும், சுக்கிரன் எங்கே நீசம், இப்போ தான் சொன்னேன், கண்ணியில் நீசமாக இருக்கும். இந்த இடங்கள்ல இருந்தாலும் அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை முக்கியத்துவம் அப்படிங்கிறது பெருசாக கொடுக்க மாட்டாங்க. எனக்கு இந்த சுக்கிரன் அப்படின்னா இந்த விஷயம் டக்குன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துடுது. அப்புறம் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி பெண்கள், காதல், காமம், இதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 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 காரணகர்த்தா இருப்பார். அப்புறம் திருமணம் ஆகிறது, இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். உடல் உறுப்புகளில் கூட அது தோலை குறிக்கிறது தான் வருதான். சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஒருத்தருக்கு வருதா அப்படின்னா சுக்கிரன் அப்படிங்கிறத முதல்ல எடுத்து பார்க்கணும். அதே போல் ஹார்மோன்ஸ், அதாவது சுரப்பிகள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கும் அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது தான் வரும். அப்போ அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் அவர் ஏற்படுத்தக்கூடிய, அவர் வந்து மூன்றாம் இடத்தோடு தொடர்பு பெறக்கூடிய பட்சத்தில், ஏன்னா அவர் வந்து மூன்று கோடியாரம் வரார், பத்து கோடியாரம், பத்து கோடியாரம் வரும்போது பெரிய கெடு பலன்களை ஏற்படுத்துவது கிடையாது. இப்போ எடுத்த உடனே இப்போ சுக்கிரன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்காருன்னு வைப்போம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறதா வைப்போம். சரிங்களா? இப்போ பத்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் தனித்து இருக்காருன்னு வைப்போம். சூரியன் எடுத்துட்டு இப்போ சுக்கிரன் இருக்கிறதா வச்சுக்கிங்கன்னா முதல் பத்து வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா சுக்கிர தசை ராகு புத்தி வரைக்கும் முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது ஓடும். முதல் பத்து வருஷம் நல்லா இருக்கும். பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கோடி பலனை அவர் செய்ய ஆரம்பிக்கும். முதல் பகுதியில் வந்து பத்து கோடி பலன், தொழில் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருப்பது. இன்னும் சொல்ல போனால் துணி மணி கடை வைக்கிறது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நல்ல ஒரு இது வந்து கலைத்துறை இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம். சுக்கிரன் இருந்தால் கலைத்துறைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்லரி, அணிகலன்கள்னு தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரணகர்த்தா அப்படிங்கிறது சுக்கிரன். அதே மாதிரி வீடு கட்டுறது, வண்டி வாகனம், வண்டி வாகனம் வாகனம் கூட சந்திரனோட சம்மந்தப்பட்டதா லக்ஸுரி கார் தான் நான் வாங்க வாங்கினா லக்ஸுரி கார் தாங்க, இந்த சாதாரண கார்லாம் எனக்கு வேணாம், அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கும் கொண்டு வந்துடும் ஒரு தடவை. அது இருக்கக்கூடிய ஏன் வந்து இந்த லக்னத்துக்கு வந்து குறிப்பிட்ட லக்ஸுரி கார்னு சொல்லணும்னா பன்னெண்டாம் இடத்துக்குரிய ஒரு சந்திரன் செலவு ஸ்தானமாக போயிருச்சா, விரைய ஸ்தானமாக போயிருச்சா அவங்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது அழகு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அப்படிங்கும்போது சுக்கிரன் ச சந்திரன் சம்மந்தப்பட்டாலே அழகு சாதன ஒரு பொருளை போய் பணத்தை வந்து அதை லாவிஷாக செலவு பண்ணுவார். அது வந்து லையபிலிட்டி தான், அதை நம்ம அசட் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இடத்துல எடுக்க முடியாது. சரிங்களா? Again it depends on person to person. அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல அதை எப்படி எடுக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அது லையபிலிட்டின்னு தெரிஞ்சாலும் பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போன்று இந்த சுக்கிர திசை இந்த மூன்றாம் இடத்தை பலனை இதை எடுத்து செய்யும் பொழுது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாம் இடத்தை பலனை கூட ஒன்றும் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அது மூன்றாம் இடத்தோட தொடர்புபடுதா பத்தாம் இடத்தோட தொடர்புபடுதா அப்படிங்கிறது சுக்கிரன் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இப்போ வந்து ரெண்டு இடத்தையும் தொடர்புபடாமலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூன்றாம் இடத்துல இருந்தால் முதல் பத்து வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்காதுங்க, பிற்பகுதி கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ மூன்று பத்தாம் இடம் இந்த ரெண்டு இடத்துலையுமே சுக்கிரன் இல்லை, இதனுடைய பார்வையும் இந்த இடத்துல விழல அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, அதாவது எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிரன் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வச்சிருவோம் அப்படின்னா இப்போ நிச்சயமாக அது மூன்று பத்தாம் இடங்களோட தொடர்பு அப்படிங்கிற அடிப்படையில் அடிப்படையான விதி என்ன விதி, முதல்ல வந்து மூன்று கோடி பலனை செய்யும், பிற்பகுதி பத்து வருஷம் பத்து கோடி பலனை அப்படிங்கிறது செய்யும். ஸோ இதை பொறுத்து தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? இதை பொறுத்து தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த சுக்கிர திசையில் வந்து முற்பகுதி நமக்கு நல்லா இருக்குமா, பிற்பகுதி அப்படிங்கிறது நமக்கு நல்லா இருக்குமா? ஏன்னா இருபது வருஷம் இல்லையா சுக்கிர திசை, அதை நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து யோகராகவும் வரார், அதே சமயத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளையும் அவர் கொடுப்பார். இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு ஐந்து குடியர், ஐந்தாம் இடம் உங்க எல்லாருக்குமே தெரியும், மிக மிக உயரிய ஒரு இடம் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய மூதாதையர்களுடைய சொத்துக்கள் நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத பேசக்கூடிய ஒரு இடம், பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளை பற்றி பேசக்கூடியது, ஒருத்தருடைய ஹையர் டிகிரிஸ் எல்லாம் பற்றி பேசக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து இந்த ஐந்தாம் இடம். சரிங்களா? ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா குரு ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் திரிகோணாதிபதி இல்லையா, ஐந்து கூடிய திரிகோணாதிபதி இல்லைங்களா, ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயத்தில் எட்டு கூடியவராகவும் அவர் வருகிறார். எட்டு கூடியவராக வருகின்ற பொழுது எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். மேலே இருக்க ஒருத்தர் வந்து கீழே வர்றது, தனக்குன்னு ஏற்றி வச்சிருக்கக்கூடிய ஒரு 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 மரியாதைலாம் இருக்கலாம், அந்த மரியாதை அளவுகள்லாம் கீழே குறைஞ்சி அவர் கீழே வர்றது, அதெல்லாம் வந்து இந்த எட்டாம் இடம் அப்படிங்கும்போது அதே மாதிரி வந்து சடன் இன்சிடென்ட்ஸ், ஆக்சிடென்ட் ஆகிறது, இல்லை வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்லாம் வர்றது, அதெல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது. படிக்கட்டில் ஒருத்தர் தடுமாடி விழுறது, பாத்ரூமில் வழுக்கி விழுறது, ஒரு உதாரணங்கள் நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு வந்து எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெறுகின்ற பொழுது இதெல்லாம் இருக்கும். அப்போ குரு திசை எத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு திசை பதினாறு வருஷம் அப்படிங்கிறது குரு தசை அப்படிங்கிறது வரும். அப்போ பதினாறு வருஷமுமே எங்களுக்கு என்ன கெடுபலன் நடக்கும்னா குரு எந்த இடத்தோட தொடர்பு பெறுகிறார், இதில் குருவுக்கு சிறப்பு பார்வை வேறு உண்டு, ஐந்து ஏழு ஒன்பது. இதில் தன்னுடைய குரு தன்னுடைய சிறப்பு பார்வையின் மூலியமாக இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் வந்து ஐந்தாம் இடத்தோடு தொடர்பு பெற்றார் அப்படின்னா முதல் எட்டு வருஷம் நல்லாவே இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்தை பலனை தான் அவர் எடுத்து செய்வார். பிற்பகுதி எட்டு வருஷம் நம்ம வந்து சிறப்பாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். இப்போது குரு வந்து எட்டாம் இடத்தோட தொடர்பு பெற்றார் அப்படின்னா முதல் எட்டு வருஷம் நல்லா இருக்காதுங்க, பிற்பகுதி எட்டு வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இப்போ குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்களுடைய பார்வையில் இருந்தாலோ, குரு அப்படிங்கிறதே ஒரு சுபகிரகம் தான். குரு இன்னொரு சுபகிரகங்கள் அப்போ வந்து சந்திரன் எடுத்துக்கிட்டோம்னா சந்திரன் இந்த லக்னத்துக்கு வந்து பன்னிரெண்டு கூடியவராக வந்தாலும் பெரிய கெடுபலன்லாம் செய்யாது. கொஞ்சம் செலவு தான் பண்ண வைக்கும் தவிர ஒன்றும் பெருசாக வந்து ஒன்றும் ஒரு ஒரு கஷ்டத்தையோ கெடுபலன்களையோ இவருக்கு வந்து வந்து ஏற்படுத்துவது அப்படிங்கிறது கிடையாது. கொஞ்சம் விரைய செலவுகளை அது கொடுக்கும், சரிங்களா? இப்போ பௌர்ணமி சந்திரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய குரு நிச்சயமாக இந்த லக்னத்துக்கு வந்து பெரிய கெடுபலன்களை நிச்சயமாக அவர் வந்து செய்வது கிடையாது, சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போன்று குருவினுடைய காரகத்துவம், குரு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு வந்து புத்திர காரகம் தான். குரு கல்யாணம் ஆகணும்னா குரு அப்படிங்கிறத எடுத்துட்டு வந்துருவோம். அதே போன்று ஒருத்தர் ஜோதிடம் படிக்கணும்னாலுமே குரு புதன் இது ரெண்டுத்தோட தெய்வம் அப்படிங்கிறது இருக்கும். ஒருத்தருடைய மதிப்பு மரியாதை, சந்தோஷத்தினுடைய அளவு, மகிழ்ச்சியோட அளவு, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குரு அப்படிங்கிறது தான் ஒரு காரணகர்த்தாவாக இருக்கிறது, சரிங்களா? இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடுத்த திசைகளை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திர தசை. சந்திர தசையில் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் பிரச்சனை அப்படிங்கிறது வரும். சந்திரன் எந்த இடத்துலேருந்து தொடர்பு பெறுகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அமையும். சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்தோடு சம்பந்தப்படுறதுனால செலவுகள், விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சிலருக்கு மருத்துவமனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம் அப்படிங்கிறதையும் நான் இங்கே சொல்லி ஆசைப்படுறேன். ஏன்னா சந்திர தசை வந்து பெரிய கெடுபலனை செய்யாது. ஆனால் மருத்துவமனை அல்லது விரைய செலவு இது ரெண்டு சம்பந்தமான விஷயங்களை வந்து இந்த சந்திர தசை அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னக்காரருக்கு ஏற்படுத்தும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இந்த சிம்ம லக்னம், அதாவது சிம்ம ராசி, அதாவது இந்த ஏழரை சனி கோச்சாரத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ராசியை தான் முதல்ல எடுத்துக்கணும். லக்னத்துக்கு வந்து ரெண்டாவதாக தான் வரும். நல்லா ராசி தான், கோச்சாரம்னு வந்தாலே ராசிக்கு தான் முதல்ல பிடிக்கணும், சரிங்களா? சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது கடுமையான ஒரு கெடுபலன் அப்படிங்கிறத அது ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த அஷ்டமத்து சனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக அஷ்டம இந்த சந்திர தசை சொன்னது காரணமே தான். அந்த சந்திர தசை ஒருத்தருக்கு சிம்ம ராசிக்காரருக்கு அஷ்டமத்து சனி நடக்கின்ற பொழுது அதே காலகட்டங்களில் சிம்ம லக்ன இப்போ நான் வந்து இப்போ நான் சொல்லியிருக்க ஜாதகத்துல வந்து சிம்ம லக்னமாக இருந்து அந்த சந்திர தசையும் அப்படிங்கிற அமைப்பில் போட்டிருக்கேன் இல்லைங்களா. இப்போ சிம்ம லக்னக்காரருக்கு வந்து இப்போ சந்திர தசை நடக்குது, சரிங்களா. சிம்ம லக்ன சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரருக்கு சந்திர தசை நடந்து அஷ்டமத்து சனியோ அல்லது ஏழரை சனியோ நடந்தால் கடினமான மன உளைச்சலுக்கு ஆளாவார். அவ்வளோ கஷ்டம் எனக்கு மட்டும் ஏன் இந்த இதில் இவ்வளோ கஷ்டம் எனக்கு வருது அப்படிங்கிற ஒரு சூழல் அப்படிங்கிறது அவர் வாயாலே இருந்தே வரும். திரும்பவும் சொல்கிறாங்க, அது ஒருத்தர் வந்து பயமுறுத்துறதுக்காகவோ ஒருத்தர் வந்து முன்கூட்டியே வந்து பயத்திலேயே வச்சிருக்கிறதுக்காகவோ அதெல்லாம் இந்த பதிவெல்லாம் போடலை. இது ஏன் இவ்வளோ விஷயம் நான் சொல்லிட்டு இருக்கேன் சிம்ம லக்னக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி தன்னுடைய வாழ்க்கையில கடுமையான பாவியை எதிர்க்கிறது வந்து சூரியனையும் சந்திரனையும் தான். அதனால தான் அந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு கொடுக்குற கெடுதல்களோட இந்த சிம்ம லக்னத்துக்கும் சாரி சிம்ம ராசிக்கும் கடக ராசிக்கும் மட்டும் இது அதிகமான கெடுபலனை இந்த சனி அப்படி சந்திரன் சனி அப்படிங்கிறது செஞ்சுட்டு போகும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன், சரிங்களா. அதே போன்று இந்த சந்திர தசையில் வரக்கூடிய சனி புத்தியோ அல்லது சனி தசையில் வரக்கூடிய சந்திர புத்திகளோ கொஞ்சம் நல்ல பலன்களை செய்யாது. அதே போன்று சனி சூரியன் சனி சனி சூரியன் சூரிய தசையில சனி புத்தி இதுவுமே வந்து நல்ல பலன்கள் அப்படிங்கிறது செய்யாது. நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நான் பன்னெண்டு லக்னத்துக்கும் யோகமான ஒரு பீரியட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறேன். அதுக்கும் நான் மேலே கார்டு கொடுக்குறேன், எடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணீங்கன்னா பன்னெண்டு லக்னத்துக்கும் உரிய நல்ல பலன்கள் யோகமான காலம் எப்போ அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருப்பேன். அதையும் பாருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து, சரிங்களா. கண்டிப்பாக இந்த யூஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரக்கூடிய கால அளவை பொறுத்து நீங்கள் அதுக்கான முடிவுகள் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். திரும்ப நான் வந்து ஒரு ஷார்ட்டாக சம்மரைஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா, அந்த சிம்ம லக்னத்துக்கு வரவே கூடாதுன்னு சொல்லப்படுற முதல்ல நான் சொல்லப்படுற திசை அப்படிங்கிறது சனி திசை தான். ஏன்னா அந்த சனி திசையில தான் அன்பேரபிள் பெயின் அப்படிங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் அது ஏற்படும். சிம்ம லக்னக்காரருக்கு வரவே கூடாதுன்னு சொல்லப்படுற திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனி திசை தான் அன்பேரபிள். ஏன்னா மற்ற திசைகள்லாம் கூட ஓரளவுக்கு பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் நடக்கும். குரு திசையாக இருக்கட்டும் அல்லது சுக்கிர சுக்கிர திசை வந்து மாறுபட்ட ஒரு பலனை தான் அதை செய்யும். பட் இருந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அது வந்து ஏற்படுத்தும். சூரிய தசையாக இருக்கட்டும், குரு தசையாக இருக்கட்டும், சந்திர தசையாக இருக்கட்டும். ஆனால் இந்த சனி தசை திரும்ப திரும்ப நான் சொல்றது நிச்சயமாக அது வந்து நல்ல பலன்களை கொடுக்காது. அது சுபகிரகங்களை பார்க்கப்பட்டால் பலன்கள் மாறுபடும். அப்படி இல்லை அப்படின்னா பொதுவாக அது வந்து நல்ல விஷயம் அப்படிங்கிறது செய்யாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லப்படுறேன்.
மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற JAYAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு இன்பாக்ஸுக்கு வரும். நன்றி, வணக்கம்.